உறவுகளை எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஏன் மானிட்டேஷன் கேன்சல் ஆயிடுச்சு அதை பற்றியான இதில் சொல்ல போகிறேன். அதுக்கு அடுத்துட்டு வந்துட்டு நீங்கள் லட்சக்கணக்கு வச்சிருந்தாலும் சரி, மில்லியன் கணக்கு சப்ஸ்கிரைபர் வச்சிருந்தாலும் சரி, நீங்கள் மானிட்டேஷன் ஆகி சம்பளம் வாங்கிட்டு இருந்தாலும் சரி, மானிட்டேஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் இருந்தாலும் சரி, மானிட்டேஷன் பண்ண போகிற கட்டத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான். இந்த மிஸ்டேக் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஃபுல்லாக இந்த வீடியோ டெலிட் பண்ணிவிட்டு அந்த டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் மானிட்டேஷன் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா அந்த ரீயூஸ்டு கண்டென்ட் கொடுத்தாங்க அப்படின்னா 90 நாளைக்கு கொடுப்பாங்க, சரிங்களா? இந்த 90 நாளைக்கு நீங்கள் என்ன பண்ண முடியும்? கண்டிப்பாக வந்துட்டு அவ்வளோ வீடியோ நீங்கள் டெலிட் தான் பண்ணணும். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட சேனல் டவுன் ஆகும். அப்புறம் அந்த 90 நாள் நீங்கள் போடுற வீடியோ வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு ரெக்கமெண்ட் கிடைக்காது, சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. மானிட்டேஷன் ஆன சேனலாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு 40-50 ஷார்ட்ஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னா ரீயூஸ்டு கண்டென்ட் வரும்போது அந்த 40-50 டெலிட் பண்ணணும். அந்த 40-50 வந்த டாலர் போகும், அந்த வாட்சிங் அவர் போகும், அந்த வியூஸ் போகும். இதனால உங்களுக்கு என்ன ஆகும்? சேனல் அப்படியே டவுன் ஆயிரும். சப்ஸ்கிரைபர் மட்டும் வேணால் இருப்பாங்க அந்த 90 நாளைக்கு. அந்த 90 நாளையில உங்களுக்கு வீடியோ ரெக்கமெண்ட் ஆகலை அப்படின்னா அந்த சப்ஸ்கிரைபரை அன்சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதை பற்றி தான் நீங்கள் ஃபுல் வீடியோ நான் சொல்ல போகிறேன். நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன், ஒரு சின்ன மிஸ்டேக் தான். நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. சேனல் ஓப்பன் பண்ணுறவங்க ஒவ்வொருத்தரும் இதை மைண்டில் தெளிவாக வச்சுட்டு நீங்கள் சேனல் ஆரம்பிங்க, சேனல் ரன் பண்ணுங்கள். நான் நிறைய பேருக்கு அறிவுரை சொல்லியிருக்கேன். கடைசியில் நானே அந்த ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணனால என்னோடய சேனல் மானிட்டேஷன் கேன்சல் ஆகிடுச்சு. நான் எதுக்காக எனக்கு கேன்சல் ஆகிடுச்சுன்னா அந்த ஸ்டிக்கரை கூட நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எதுக்கு நீங்கள் வந்துட்டு மெயினாக வந்து மைண்டில் வச்சுக்கோங்க, உங்களோட ஓன் கண்டென்ட்டு உங்கள் செல்லுலேருந்து எடுக்கிற ஒரு வீடியோ, உங்கள் செல்லுலேருந்து எடுக்கிற ஒரு ஃபோட்டோ, அதை மட்டும்தான் உங்கள் சேனலுக்கு நீங்கள் கொண்டு போகணும். அடுத்ததுலேருந்து எப்படி அப்படின்னா நீங்கள் வந்து சேனல் வந்துட்டு ஓப்பன் பண்ணும்போது நிறைய சர்ச் பண்ணுவீங்க. அதில் எல்லாருமே சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, அடுத்தவங்களோட கண்டென்ட்டை நீங்கள் திருடி போட்டிங்கன்னா நம்ம சேனலுக்கு பிரச்சனை, சரிங்களா? அந்த மாதிரி தான் இது. அடுத்தவங்களோட அது வந்து அடுத்தவங்க உழைப்பை நம்ம திருடி நம்ம சம்பாதிக்கிற மாதிரி அந்த மாதிரி யூடியூப் வந்து ஈஸியாக வந்துட்டு நம்மளுக்கு மானிட்டேஷனோ சேலரியோ கொடுத்துறாது, சரிங்களா? நம்ம ஓன் கண்டென்ட்டு நம்ம உழைச்சிருக்கோம்னா அதுக்கே வந்து வியூஸ் போக மாட்டேங்குது, சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். அது எந்தெந்த விஷயம் அப்படிங்கிறத நான் மெயினாக சொல்லிடுறேன். கண்டிப்பாக வந்து இது மானிட்டேஷன் ஆன சேனலுக்கும் ஆகாத சேனலுக்கும் ரெண்டு சேனலுக்குமே இது பொது தான். அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு இதை பண்ணுங்கள். ஒரு காப்பிரைட் பிரச்சனை வருது, ஒரு இது வருது அப்படின்னா 1 மந்த்து இது ஒரு 30 நாளைக்கு வந்து சில டைமில் வந்து கொடுப்பாங்க. இது 90 நாள், 90 நாளுங்கிறது 3 மாதம் ஆயிரும். இப்போ எனக்கே அந்த மாதிரி தான் கேன்சல் ஆகிடுச்சு. நான் கன்சீவாக இருக்கனால இப்போ நம்மளுக்கு குழந்தை பிறந்து ஒரு 1 மந்த்து நம்மளோட உடம்பும் சரியாயிரும், குழந்தையும் கொஞ்சம் நல்லாயிரும், அதுக்கப்புறம் நான் வீடியோ போட்டுக்கலாம் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் எல்லாரும் அப்படி இருக்க மாட்டீங்க. நம்ம யூடியூப்பில் ஒரு சாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது ரொம்ப மன உளைச்சல் மன வருத்தத்தை கொண்டு போய் ரீயூஸ்டு கண்டென்ட் கொடுத்தா கண்டிப்பாக ஆகும். என்ன விஷயங்கள் ஃபஸ்ட்டு நான் சொல்லிக்கிறேன். எனக்கு எதுக்காக மானிட்டேஷன் கேன்சல் ஆகிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடில் ஒன்று தெரியுது பாருங்கள், இந்த ஃபோட்டோ தான் நான் யூஸ் பண்ணேன், சரிங்களா? இந்த ஒரு ஃபோட்டோ மட்டும் தான் நான் யூஸ் பண்ணிக்கேன். மற்ற எல்லாமே ஓன் கண்டென்ட் தான் நான் போட்டுப்பேன். இந்த ஒரு ஃபோட்டோ யூஸ் பண்ணதுக்கு எனக்கு காலையில் நான் யூஸ் பண்ணி ஒரு 4000 வியூஸ் போயிட்டு இருந்துச்சு.
சாயங்காலம் 3 மணிக்கு எனக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் கொடுத்துட்டு சொல்லிட்டாங்க. அப்புறம் 14 நாளைக்குள்ளே வேணால் ரீ அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம மேலே தப்பு இருக்கக்கூடாது. எந்த வீடியோ டெலிட் பண்ணாமல் அப்ளை பண்ணுனா மட்டுமே தான் ரீயூஸ்டு கிடைக்கும். ஆனால் வந்துட்டு அது நம்ம தப்பு பண்ணியிருந்து அந்த வீடியோ டெலிட் பண்ணாமல் அதை இருந்து அவங்க செக் பண்ணாங்கன்னா அதுக்கு சேனல் கூட தூக்குறது கூட வாய்ப்பு இருக்குது. நான் தப்பு பண்ணது எனக்கு தெரிஞ்சிச்சு. இந்த ஃபோட்டோ வந்துட்டு வாட்ஸ்அப், என் வீட்டுக்கார செல்லு வாட்ஸ்அப்பில் இருந்து எனக்கு வந்த ஃபோட்டோ, இதை வந்துட்டு நான் போட்டதுனால வந்த பிரச்சனை தான் எனக்கு இது, சரிங்களா? அதனால எனக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் கொடுத்துட்டாங்க. இப்போ நான் அந்த ஒரு வீடியோ எனக்கு 4000 போச்சு. அது மறுநாள் அட்டாச் ஆகிறதுக்குள்ளேயுமே நான் அதை டெலீட் பண்ணிட்டேன். இப்போ நான் 3 மாதம் கழிச்சு அப்ளை பண்ணிடுவேன்னு வச்சுக்கோங்க. இப்போது நீங்கள் நிறைய பேர் வந்து கூகுளில் வந்து ஒரு ஃப்ளவர் ஃபோட்டோ, ஒரு சாமி ஃபோட்டோ, ஒரு குழந்த ஃபோட்டோ, ஒரு காஃபி கப் ஃபோட்டோ, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபோட்டோ வச்சு எழுத்து எழுதி வைக்கிறது, இந்த மாதிரிலாம் நீங்கள் வைக்கிறீங்கல்ல, திடீர்னு ஒரு நாள் யூடியூப் வாட்ச் பண்ணும். வாட்ச் பண்ணி என்ன பண்ணிடும், மானிட்டேஷனை ரீயூஸ்டு கண்டென்ட்னு கொடுத்துரும். நீங்கள் ஒரு 50 வீடியோ போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 50 வீடியோ நீங்கள் டெலீட் பண்ணியே தான் ஆகணும். கன்ஃபார்மாக டெலீட் பண்ணால் தான் ரீ அப்ளை பண்ண முடியும். அப்போ தான் உங்களுக்கு ரீ அப்ளை மானிட்டேஷன் கிடைக்கும். அந்த 50 வீடியோ டெலீட் பண்ணுறதுனால உங்களோட சேனல் என்ன ஆகும், அப்படியே டவுன் ஆயிரும், சரிங்களா? அந்த பச்சை கலரில் ஏரோ மார்க் மேலே போயிட்டுருக்கிறது எல்லாமே கீழே மாற கருப்பு கலராக ஆயிரும். இதனால் உங்களுக்கு என்ன வரும், நீங்கள் மானிட்டேஷன் ஆன சேனலாக இருந்தால் டாலரில் அந்த 50 வீடியோக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு $4 $5 கிடச்சிருந்தா கூட அதை அப்படியே கேன்சல் பண்ணிடுவாங்க. இதுக்கு அடுத்துட்டு வந்துட்டு வியூஸ் குறைஞ்சிரும், வாட்சிங் அவர் குறைஞ்சிரும். அப்போ சேனலோட ரெக்கமெண்டும் குறைஞ்சிரும். வேணால் சப்ஸ்கிரைபர் மட்டும் வேணால் இருப்பாங்க. இது மானிட்டேஷன் ஆன சேனலுக்கு. மானிட்டேஷன் ஆகாத சேனலாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போயே உங்களோட சேனல் ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஓன் கண்டென்ட் இருந்தால் மட்டும் அதை வச்சுட்டு சினிமா பாட்டோ சினிமா மியூசிக்கோ அதர் எதுலேருந்து நீங்கள் எடுத்து போகிறீங்களோ அவ்வளோ வீடியோ டெலீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த வாட்சிங் அவர் குறையுது, இல்லை எனக்கு வியூஸ் மூலியமாக நான் மானிட்டேஷன் அப்ளை பண்ண போகிறேன், அதெல்லாம் குறைஞ்சிச்சு அப்படின்னா அது மறுபடியும் உங்களோட ஓன் கண்டென்ட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சேனல் வந்து மானிட்டேஷன் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். ஏன்னா யூடியூப் வந்து ரொம்ப இப்போ வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. சம்பளம் வந்து ஈஸியாக யூடியூப்லாம் வந்து கொடுத்துறாது, சரிங்களா? அதனால் வந்துட்டு பார்த்து கவனமாக பண்ணுங்கள். எனக்கு வந்து ஒரு வீடியோனால பிரச்சனை கிடையாது. நிறைய பேர் போட்டுக்கிட்டே இருப்பீங்க. டக்குன்னு நம்மளுக்கு அதானே இன்றைக்கி நம்ம போடுறோம், நம்மளுக்கு இன்னைக்குள்ளே வரவே இல்லை அப்படிலாம் நினைக்காதீங்க. 10 நாள் 20 நாளைக்கு முன்னாடி கூட அனலிட்டிக்ஸ் பண்ணி யூடியூப் வந்து மானிட்டேஷன் வந்து கேன்சல் பண்ணும். அப்புறம் வந்துட்டு மானிட்டேஷன் ஆகாத சேனலாக இருந்தீங்கன்னா அதை ஒரு 24 மணி நேரம் டைம் கேட்கணும் நம்ம மானிட்டேஷன் அப்ளை பண்ணும் பொழுது. அந்த 24 மணி நேரத்துக்குள்ளே நம்ம சேனலை வந்து அனலிட்டிக்ஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்துட்டு பிரச்சனை இல்லைன்னா கொடுத்துரும். பிரச்சனை இருந்துச்சுன்னா 3 மாதம் ரீ அப்ளை பண்ண சொல்லி நம்மளுக்கு வந்து சேனலுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அதனால் கவனமாக பண்ணுங்கள். இது ரெண்டு சேனலுக்குமே ரொம்ப முக்கியம். கவனமாக பார்த்து வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுங்கள். ஓகே உறவுகளே, அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.